வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்சாவேலம்பட்டியில் விநாயகர் சிலை தயாரிப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மூன்று அடி முதல் பத்து அடி வரையிலான அளவுகளில் பல்வேறு வடிவங்களிலும் வண்ணங்களிலும் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. தமிழக அரசு மற்றும் மாசு கட்டுப்பாட்டுத்துறை விதித்துள்ள விதிமுறைகளின்படி சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத கிழங்கு மாவு, காகிதக்கூழ் மற்றும் எளிதில் தண்ணீரில் கரையக்கூடிய வண்ண பொருட்களை கொண்டு சிலைகள் தயாரிக்கப்படுவதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். ஆனால் வழக்கமாக பத்து மாதங்களாக தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் ஒரு மாதத்திற்கு முன்பே விறுவிறுப்பாக விற்பனையாகும் நிலையில் இந்த ஆண்டு விற்பனை மந்தமாகவே காணப்படுவதாக தயாரிப்பாளர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். தமிழக அரசு, காவல்துறை, மாசு கட்டுப்பாட்டுத்துறை ஆகியவற்றின் கடுமையான கட்டுப்பாடுகள் காரணமாக பொதுமக்கள் விநாயகர் சிலை வாங்க தயக்கம் காட்டுவதாகவும் ஏற்கனவே புக்கிங் செய்யப்பட்ட சிலைகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் அவர்கள் கவலை தெரிவித்தனர். இந்நிலையில் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டால் மட்டுமே மக்கள் விநாயகர் சிலைகளை வாங்க ஆர்வம் காட்டுவார்கள் என்று சிலை தயாரிப்பாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இங்கே வந்து காகித கூழ் பொம்மை செய்கிறோம் நாங்கள். பேப்பர் மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கிழங்கு மாவு. நமக்கு பெயிண்ட் வந்து ரசாயன கலவை இல்லாத ஒரு பெயிண்ட்டு. தண்ணியில் வந்து வாட்டர் பெயிண்ட் இது பேர். தண்ணியில் போட்டவுடனே தண்ணிக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது, சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு சிலைங்கிட்ட விற்பனை பண்ணுறோம். மூணு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும். இப்போ வர கஸ்டமருக்கு எந்த மாதிரி பெயிண்ட் வேணுமோ அந்த மாதிரி பண்ணித்தரோம். இங்கே இருக்கிற வகைகளையும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஒன்பது வருஷமாக இங்கே வந்து நாங்கள் விநாயகர் சிலைகள் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இந்த வருடம் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இந்த டைமெல்லாம் எப்படியும் ஒரு இரநூறு சிலைக்கிட்ட புக்காக இருக்கும். இந்த வாட்டி ஒரு ஐம்பது சிலை கூட புக் ஆகலை. இதில் புக்கானதும் கேன்சல் ஆகிட்டு இருக்குது. விதிமுறைகள் நிறையா இருக்கிறதுனால பொதுமக்கள் வாங்க ரொம்ப தயங்குறாங்க. ஏன்னா அவங்க வாங்கினா தான் நாங்கள் வாழ முடியும். அந்த ஒரு நிலையாக இப்போ வந்து விட்டது. அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுற மாதிரி பொதுமக்களுக்கு வந்து கொஞ்சம் அனுமதி தரணும். ஏன்னா வந்து பொதுமக்களுக்கு அனுமதி தந்தால் தான் அவங்களோட அவங்க தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு உதவி பண்ணுற மாதிரி.